இங்கே வந்து ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது, படிச்சுட்டு வந்து ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய ஊழியக்கார கூட்டம் நடத்துகிறோம். ஏராளமான பேர் வந்திருந்தாங்க ஊழியக்காரர்கள். நான் ஜெபம் காலையில் நடத்தினேன் நான். அதனால் காலைல ஜெபிப்போம் அப்படின்னேன். எல்லாரும் கவுந்துக்கிட்டு ஓன்னு அழுகுறாங்க எல்லாரும். ஜெபம் செய்வோம்னு சொன்னேன், உடனே கவுந்துக்கிட்டு அழுகுறாங்க எல்லாரும். நான் சொன்னேன், கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க. என்ன சொன்னேன் இப்போ? எல்லாரும் அழுவோம் நான் சொன்னேன், எல்லாரும் கதறுவோம் நான் சொன்னேன், ஜெபம் பண்ணுவோன்னு சொன்னேன். ஏன் உடனே எல்லாம் அழுகுறீங்க? ஜெபம்னாலே அழுகன்னு தான் நினச்சி அந்த மாதிரி ஒரு இது உண்டாக்கிட்டாங்க பாருங்க இந்த நாட்டில். அந்த மாதிரி ஒரு இது உண்டாக்கி அதுக்கு ஒரு பெரிய மவுசு இன்னைக்கு உண்டாயிடுச்சு. ஜெபம்னாலே அழு, எவ்வளோ கண்ணீர் விட்டேன், எத்தனை பக்கெட் விட்டேங்கிற மாதிரி இந்த மாதிரி வந்துட்டாங்க. ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு காரியம். ஜனங்களை தப்பான திசையில் திருப்பி ஏதோ எவ்வளோ அழுகிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ பதில் கிடைக்கும்ன்ற மாதிரி கொண்டாந்து விட்டாங்க. இதை நான் வந்து யாரையும் குறை சொல்கிறதுக்காக சொல்ல, இது ஒரு பெரிய குறை நம்ம நாட்டில். ஏன்னா என்னைக்கு கிறிஸ்தவர்கள் அழுதே சாதிச்சிடலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம எதையும் போதிக்க முடியாது, எதையும் கவனிக்க மாட்டாங்க அவங்க. ஏன்னா அழுது கண்ணீரில் சாதிச்சிடலாம்ல, அதனால் கண்ணீர் சாம்பியன்கள் ஆயிட்டோம் நம்ம. இதுதான் ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு காரியம். நான் தான் சொல்கிறேன் ஜனங்கள்கிட்ட, எடுத்த உடனே ஜெபம் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் பைபிளை வாசிங்க, தியானிங்க. நம்முடைய ஆண்டவரை பற்றி வேதம் சொல்லுது, அவர் எப்படிப்பட்டவர், அதை தியானிங்க. அவர் எப்படிப்பட்டவர்ன்றதை முன்னால் கண்ணுக்கு முன்னால் நிறுத்துங்க, அப்புறம் ஜெபம் பண்ணுங்க. அவர் எப்படிப்பட்டவர்ன்றதை விட்டுட்டு ஓன்னு அழுதுட்டு இருந்தீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? இங்கே ஜெபத்தில் எது பிரதானமாக இருக்குது? கர்த்தரே இல்லைங்க. கர்த்தர் எவ்வளோ பெரியவர்ன்றது இல்லைங்க, உங்கள் பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு தான் இருக்குதுங்க. அதுதான் பிரச்சனை, அதுதான் குறை நான் சொல்கிறது. உங்கள் பிரச்சனையை சொல்லி அழுவணும், அவ்வளோதான். அதை பார்த்தோன்னா ஆண்டவர் ஏதோ செஞ்சிருவார். எங்கே சொல்லியிருக்கு பைபிள் அப்படி? கர்த்தர்கிட்ட வரும்போது விசுவாசம்தான் கர்த்தர் கனம் பண்ணுறாருங்க. இங்கே போய் கடையில் காய்கறி வாங்கணும்னா இன்றைக்கி ரூபா நோட்டு இல்லாமல் ஒன்று நீங்கள் வாங்க முடியாது, சும்மா கதை பேச முடியாது. போய் அல்லேலியான்னு ஒன்று கொடுத்துருவான் அவன். ஒரு சின்ன தக்காளியோ கத்திரிக்காய் கூட கிடையாது. இன்றைக்கி கத்திரிக்காய் நூறுரூவாய்க்கு மேலே விற்கிது. ஒரு சின்ன இவ்வளோ கத்தாளி தக்காளி கூட தரமாட்டான் அல்லேலியாவுக்கு. முதல்ல கிளம்பு இங்கே இருந்துன்றவான். போனால் ரூபா நோட்டை நீட்டணும், அதுதான் கரன்சி. இன்றைக்கு எது வேணும்னாலும் இதை கொடுத்தாதான் அதை கொடுப்பான். பரலோகத்தில் நீங்கள் போய் பரலோகத்தில் உங்கள் ஜபத்தை கொண்டு போனீங்கன்னா, உங்களுடைய அழுக கண்ணீரை கொண்டு போனீங்கன்னா அதுக்கு ஒன்றும் கிடைக்காது. ஏன்னா எங்கேயும் சொல்லி இல்லை, கண்ணீரை கொண்டு வா உனக்கு தர்றேன்னு. என்னத்தை கொண்டு வரணும் அங்கே? அவர் எவ்வளோ பெரியவர், எவ்வளோ உண்மை உள்ளவர், எவ்வளோ உத்தமமானவர், அவருடைய வாக்கு தத்தம் எவ்வளோ பெரியது, அதை கொண்டாந்து அதன் அடிப்படையில் கேளுன்றாங்க. என் சித்தத்தின்படி கேட்டால் அப்படின்றாரு. அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் நம்ம கேட்டது கிடைக்கும்ங்கிற நிச்சயம் நமக்கு உண்டாயிருக்கின்றார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தையில் உங்களிலும் நிலைத்திருந்தால் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு தரப்படும்ன்றார். அப்ப பரலோகத்தில் கரன்சி என்னங்க? அங்கே போகும்போது இந்த ரூபா நோட்டு எடுத்துன்னு போனீங்கன்னா செல்லாது. அங்கே இந்த ரூபா நோட்டு புழக்கத்தில் இல்லை. அங்கே நீங்கள் எத்தனை கோடி வச்சுருந்தாலும் அங்கே ஒரு சல்லி காசுக்கு உதவாது. உங்கள் வெள்ளி பொண்ணு கூட அதுங்க ஒரு ஒன்றும் உதவாது. எது உதவும்? விசுவாசம் ஒன்று, அவருடைய வார்த்தையின் பேரில் நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை. அப்போ ஜெபிக்கும் போது எப்படி வரணும்? அவர் யார், அவர் எவ்வளோ பெரியவர், அதுதான் பெருசாக இருக்கணும். அப்போ அழுக பிரதானமாக இருக்காது பாருங்கள். சில நேரத்தில் நம்ம பிரச்சனையில் நம்ம ஆண்டவர்கிட்ட இப்போ வரும்போது நம்ம பிரச்சனை நினச்சி அழுகிறோம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது பாருங்கள். ஆனால் அதையே பிரதானமாக்கி இதுதான் முக்கியம்னு சொல்கிறது தப்பு உண்மையாகவே. அதைத்தான் சொல்ல வரேன் நான், புரிஞ்சுங்க தயவு செய்து.